காலையில் குறைந்த தங்கம் விலை மாலையில் சற்று அதிகரித்திருக்கிறது. காலையில் கிராமுக்கு 110 ரூபாய் தங்கம் விலை குறைந்து வந்தது. சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்து விற்பனையானது. தற்போது மாலை நிலவரத்தை பொறுத்தவரையில் கிராமுக்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 480 ரூபாயும் அதிகரித்திருக்கிறது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 60 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 10,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் 87,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ந்து உச்சத்திலேயே இருந்து வருகிறது. கடந்த மாதம் செப்டம்பர் 25ஆம் தேதியை பொறுத்தவரையில் ஒரு சவரன் தங்கம் என்பது 85,000ஐயும் 29ஆம் தேதி 86,000ஐயும் கடந்தது. கடந்த 1ஆம் தேதியை பொறுத்தவரையில் 87,000 ரூபாயை தாண்டியது. இதன் தொடர்ச்சியாக நேற்று காலை தங்கம் விலை சற்று குறைந்திருந்தது. விலை குறைந்திருக்கிறது என்று நினைத்த மாத்திரத்திலேயே மாலையில் மீண்டும் அதிகரித்தது. அதன்படி நேற்று ஒரே நாளில் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்தது. காலையில் சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் சவரனுக்கு 560 ரூபாய் அதிகரித்தது. நேற்று முன்தினம் விலையிலேயே நேற்று விற்பனை செய்யப்பட்டது. அதாவது ஒரு கிராம் தங்கம் என்பது 10,950 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் என்பது 87,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் கிராமுக்கு 3 ரூபாய் அதிகரித்து கிலோவுக்கு 3,000 ரூபாய் அதிகரித்தது. ஒரு கிராம் வெள்ளி என்பது 164 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,64,000 ரூபாய்க்கும் விற்பனையானது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று காலையில் ஆபரண தங்கத்தின் விலை சற்று குறைந்தது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 110 ரூபாயும் சவரனுக்கு 880 ரூபாயும் குறைந்தது. இதனால் ஒரு கிராம் தங்கம் 10,840 ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு சவரன் தங்கம் 86,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் கிராமுக்கு 3 ரூபாயும் கிலோவுக்கு 3,000 ரூபாயும் குறைந்தது. ஒரு கிராம் வெள்ளி 161 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு கிலோ வெள்ளி 1,61,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் தற்போது தங்கத்தினுடைய விலை என்பது கிராமுக்கு 60 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதனால் ஒரு கிராம் தங்கம் என்பது 10,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் 87,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தீபாவளி பண்டிகை நெருங்குகின்ற நிலையில் தங்கத்தினுடைய விலை என்பது வரலாறு காணாத புதிய உச்சங்களை தொடர்ந்து எட்டி வருகிறது. தீபாவளி அன்று தங்கத்தினுடைய விலை மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் தங்கத்தினுடைய விலை கண்டிப்பாக உயரும் என்று முதலீட்டு வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். உலகளாவிய பிரச்சனைகள், போர்கள், நாணய மதிப்பு குறைவு போன்ற காரணங்களால் முதலீட்டாளர்கள் தங்கம் போன்ற பாதுகாப்பான புகலிடங்களை நாடி வருகின்றனர் என்றும், வட்டி விகிதங்கள் குறைவதற்கான எதிர்பார்ப்புகள் மற்றும் அமெரிக்க டாலருடைய பலவீனம் ஆகியவை தங்கத்தின் மீதான கவர்ச்சியை மேலும் அதிகரித்துள்ளது என்றும் முதலீட்டு வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ETFகள் முதல் தங்கக்கட்டிகள் மற்றும் நாணயங்கள் வரை தனிப்பட்ட முதலீட்டாளர்களும் பெரிய நிறுவனங்களும் தங்கத்தை வாங்கி குவித்து வருவதாகவும், அதிகரித்து வருகின்ற தேவை, குறைந்த விநியோகம் ஆகிய காரணிகள் விலைகளை மேலும் உயர்த்தி வருவதாகவும், பணவீக்க அச்சங்கள் நிலவும் இந்த நேரத்தில் தங்கம் பாதுகாப்பான சேமிப்பு மதிப்பை கொண்டுள்ளது என்றும் முதலீட்டு வல்லுநர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முதலீட்டை ஒரே இடத்தில் செய்யாமல் பிரித்து முதலீடு செய்ய நிபுணர்கள் பரிந்துரைத்து வருகிறார்கள் என்றும், உதாரணமாக 5 லட்சம் ரூபாயை 5 பகுதிகளாக பிரித்து முதலீடு செய்வது, சராசரி விலையை குறைத்து அபாயத்தை கட்டுப்படுத்த உதவும் என்று தெரிவித்து வருகிறார்கள். தீபாவளிக்கு நிறைய பணம் இருந்தால் தங்கம் மட்டுமல்லாமல் மற்ற முதலீடு திட்டங்களையும் வாங்கலாம் என்று முதலீட்டாளர்கள் அறிவுரை கூறியிருக்கின்றனர்.